ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கிறது, என்னென்ன மாற்றங்கள் நிகழும், மகர ராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்னென்ன, எப்படி எளிய பரிகாரங்கள் மூலம் நன்மைகளை பெறலாம் என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். எனவே முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நமது சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்மைகளை பெற வேண்டுமென்றால் அதற்கு ஒரு எளிய பரிகாரம் உள்ளது. அது இறை வழிபாடு தாங்க. அதை எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றி இந்த பதிவில் சொல்லியிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சனி பகவானுக்கு உரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இந்த மகர ராசி உள்ளது. வெற்றி கிட்டும் வரை தொடர்ந்து கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். நியாய உணர்வு கொண்டவர்களாகவும் மகர ராசி அன்பர்கள் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த நல்ல ஒரு வளங்களையும் வசதிகளையும் பெறுவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. மகர ராசியில் இருக்கும் நீங்கள் சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாட்டை செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்களை பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்கள். இறைவனின் அருளால் அனைத்து நன்மைகளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடனும் வாழ எங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். அதே போல ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்கி வருவதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுங்க உங்களுக்கு. சனிக்கிழமையில் நவக்கிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் உங்களை விட்டு விலகிவிடும். முருகப்பெருமான் உச்சராசியாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி வருவதால் உங்கள் இல்லற வாழ்க்கை மற்றும் பூர்வீக சொத்து நிலம் போன்ற விஷயங்களிலும் ஏற்படும் தீமைகள் விலகி நன்மைகள் உண்டாகுங்க. மகர ராசியில் உள்ள நீங்கள் கருப்பு நிற ஆடைகளை எப்பொழுதுமே அணியாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லதுங்க. சொந்த வீடு அல்லது வாடகை வீடு எதுவாக இருந்தாலும் கிழக்கு திசை பார்த்த வீட்டில் நீங்கள் வாழ்வது சிறப்பானதாகும். முடிந்த அளவுக்கு ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்யுங்கள். கோவில்களுக்கு வெல்லம், தேன், அரிசி இவையெல்லாம் தானமாக தருவதன் மூலமாக உங்கள் மனதில் தோன்றக்கூடிய அனைத்து விதமான நல்ல விருப்பங்களும் கூடிய விரைவில் நடக்கக்கூடிய அமைப்பை பெற முடியுங்க.
வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் கொண்டது இந்த மகர ராசி. உங்களுக்கு இந்த வாரம் சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் பூர்வீக சொத்தில் சகோதர சகோதரிகளால் வில்லங்கம் வரலாங்க. கவனமாக இருக்க வேண்டும். அதை நிவர்த்தி செய்வதற்காக நீங்கள் நீதிமன்றத்தை நாடி செல்லும் ஒரு சந்தர்ப்பம் உருவாகுங்க. உலகின்ற நிலவும் உங்களுக்கு அனுசரணையாக இல்லாததால் இந்த வாரம் நீங்கள் எதிர்பாராத செலவுகளையும் அவ்வப்போது செய்ய நேரிடும். இதனால் கையில் இருக்கும் சேமிப்புகளை கரையக்கூடிய வாய்ப்பு உள்ளதுங்க. செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில்துறையில் சீராக நடக்கும். வியாபாரத்தில் நீங்கள் அதிகப்படியான லாபத்தை மட்டும் இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. உறவினர்கள் வருகையால் ஏதாவது வில்லங்கம் வந்து போகலாங்க. இதனால் மன அமைதி குறையலாம். நீங்கள் கொஞ்சம் உறவினர்கள் மத்தியில் கவனமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் கையாள்வது சிறப்பானதாகும். புதன் 5ஆம் வீட்டிற்கு வரும்போது ஆன்லைன் வர்த்தகத்தில் கூட நீங்கள் அளவோடு ஈடுபட வேண்டுங்க. பங்கு சந்தை வியாபாரம் பாதுகாப்பானது இல்லை. அதனால் வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களும் ஏற்பட்டாலும் இறுதியில் நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. குரு 6ஆம் இடத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தாலும், அதாவது உங்கள் தொழிலில் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சாமர்த்தியமாக முறியடித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. பெரும்பாலும் அனைத்து விதத்திலுமே நீங்கள் சாமர்த்தியமாக எல்லாவித தீமைகளையும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் ஆற்றலும் அதிகரிக்கும். சுக்கிரன் 3ஆம் வீட்டிற்கு வரும்போது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் நீங்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. உதவி செய்வதாக எண்ணி நீங்கள் உபத்திரத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டுங்க. சனி 3ஆம் இடத்தில் இருக்கும்போது அரசாங்க ஒப்பந்த வேலைகளில் நீங்கள் ஏதாவது பில் பாஸ் ஆகும் மாதிரி இருந்தாலும் கூட அதில் கொஞ்ச காலம் தாமதமாகலாங்க. அதனால் கவலைப்படாதீர்கள். ராகு 2ஆம் வீட்டில் வரும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அப்போது உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் உதவியாகவும் இருப்பார்கள்ங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கும் உங்கள் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவியாக இருப்பார்கள். கேது 8ஆம் வீட்டில் வரும்போது எதிர்பாராத பணவரவும் திக்குமுக்காடலாம். அப்போதுதான் இதற்கு முன் நிகழக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்கள் இந்த சமயத்தில் போக்கிக் கொள்ள முடியுங்க. ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு குடும்பத்தில் ஒருவித அமைதியை கொடுக்கும். குலதெய்வத்தை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு காணாமல் போகுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்டவர்களுக்கு தன குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்வதால் இவர்கள் எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு குருவின் பார்வை சங்கடங்கள் நீக்கக்கூடிய இடத்தில் இருப்பதால் வரக்கூடிய பிரச்சனைகளை ரொம்பவுமே தைரியமாக கையாளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறப்போகிறீர்கள்.
என்னதான் சங்கடங்கள் வந்தாலும் துணிந்து செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் வியாபாரம் சிறப்பாகவும் இருக்கும். வரவு திருப்தியை கொடுக்குங்க. இப்பொழுது கடன் தொல்லைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் கிடைப்பதால் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துவிடுங்க. வியாபாரம் தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். கையில் ஒரு பணப்புழக்கமும் இருக்குங்க. கேதுவால் உடல்நிலையில் மட்டும் பாதிப்புகளும் ஏற்படலாம். இந்த நட்சத்திரக்காரர்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டுங்க. அவிட்டம் 1 2ஆம் பாதம் கொண்டவர்களுக்கும் 8இல் கேது, 5இல் சூரியன் மற்றும் புதன் இப்படி இருப்பதால் உங்கள் செயல்களில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. உடல்நிலையில் கூடுதலாக கவனம் செலுத்துவதும் நல்லதுங்க. ஒரு சிலருக்கு அவப்பெயர் கூட வரலாம். உங்கள் பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு தவறு செய்தாலும் இந்த காலத்தில் நீங்கள் செய்யவே கூடாது. மீறி செய்தால் பல இக்கட்டான சூழ்நிலைகளில் தவிக்கிற மாதிரி நிலைமை வந்துவிடுங்க. உங்களுக்கு கவனமாக எல்லா விஷயத்திலும் செயல்பட வேண்டும். நல்ல விஷயத்திலும் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகள் வருங்க. மகர ராசி அன்பர்கள் பணவரவை பொறுத்த வரைக்கும் கவனமாக கையாள வேண்டும். செலவுகள் ஏதோ ஒரு விதத்தில் வருவது போல் இருக்கும். இருந்தாலும் எந்த விஷயம் தேவை எந்த விஷயம் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் வரக்கூடிய தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் தேடும் முயற்சிகளில் இப்போது ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன அளவில் கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்படும். அது உடனே சரியாகி விடுங்க. பெரும்பாலும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுனால நல்ல விதமான நன்மைகளை பெற முடியுங்க. வீட்டிலும் சந்தோஷமான சூழ்நிலையும் நிலவும். அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்த பணி நெருக்கடி என்பது மகர ராசி அன்பர்களுக்கு இப்போது சற்று குறைவாக தான் இருக்குங்க. அதனால தான் நீங்கள் உங்கள் மனதில் புது உற்சாகத்தோடு செயல்பட போகிறீர்கள். புதிதாக வேலைக்கும் முயற்சி செய்பவர்களுக்கும் சாதகமான பலன்கள் இப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக நடக்க வேண்டுமென்றால் புதிய சலுகைகளை அறிமுகம் செய்யுங்கள். இதனால் புதிய வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. நல்ல ஒரு லாபங்களும் வரும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றலாம் என்று நினைத்தவர்கள் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் நீங்கள் ஈடுபடலாம். அதற்கான பல வாய்ப்புகளும் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான வாரமாக அமைந்திருக்கிறது.
அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையில் பழகுவது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையில் உள்ள பணிகளை செய்ய போகிறீர்கள். உங்கள் சிறப்பான பணிகளுக்கான அங்கீகாரம் உடனுக்குடன் கிடைக்குங்க உங்களுக்கு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் ஏதாவது சண்டை சச்சரவு வர மாதிரி இருந்தால் அந்த வீண் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்தால் நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்ன என்று பார்த்தால் உங்களுக்கு சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக உள்ளதுங்க. நீங்கள் சனிக்கிழமையில் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலமாக பல நன்மைகளையும் பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க சனிக்கிழமையில் சிவபெருமான் வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்க. எல்லா விதத்திலும் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே காணாமல் போக சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. சிவ வழிபாடு என்பது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு உறுதுணையான வழிபாடாக பார்க்கப்படுகிறது. அதே போல இந்த பிரதோஷ நாட்களிலும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்வது, பிரதோஷ நாளில் நந்தி பகவானுக்கு பால் மற்றும் தயிர், இளநீர் இவற்றை அபிஷேகத்திற்கு வாங்கி தருவதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் தடைகள் ஏற்படாமல் சிவபெருமான் உங்களுக்கு எல்லா காரிய வெற்றிக்கும் உறுதுணையாக இருப்பாருங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். உண்மையிலேயே பல நன்மைகள் வந்து சேர்வதை நீங்கள் கண்கூடாக காண முடியுங்க. மகர ராசி அன்பர்கள் எல்லா விதமான நன்மைகளும் பெற்று சிறப்புடன் வாழ நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக நமது சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போது தான் நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோங்க. நமது சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு ரொம்பவும் நன்றி நேயர்களே.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.